வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, VJParvathy வந்து லைக் யாருக்கு நீ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுப்ப அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு சுபி ஒரு பதிலை சொல்கிறாங்க. அது கேட்டு செம்ம கடுப்பாக்குறாங்க. என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ பிக் பாஸ் வந்து அதிகமாக லைக் சூப்பர் டீலக்ஸில் காயின்ஸ் வின் பண்ணது வந்து சுபி அப்படின்றத அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. அதுக்கப்புறம் இன்னொருத்தரை பிக் பாஸ் டீம்லேருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் யாராவது ஒருத்தர் கொடுக்கலாம், அதை நீங்கள் செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ எல்லாருமே வந்து ஆவலாக எதிர்பார்த்தாங்க, இன்றைக்கே அதை கேட்டுருவார் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி. பட் அங்கே தான் ஒரு ட்விஸ்ட் வச்சார் பிக் பாஸ். லைக் எப்போ நாமினேஷன் வந்து நடக்குதோ அப்போ நீங்கள் வந்து சொன்னால் போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஏன்னா அது வரைக்கும் ஒரு சலசலப்பு இருந்துக்கிட்டே இருக்கும்ல, அந்த பர்டிகுலர் ரீசன்னால சொல்லிட்டாரு. உடனே வந்து எல்லோரும் கலையிறாங்க. பட் சுபி கிட்ட லைக் பார்வதி வந்து போய் கேட்குறாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு டீல் வந்து வச்சுக்கிட்டாங்க, எனக்கு தருவியா அப்படின்ற மாதிரி. அதுக்கு இப்போது லைக் VJParvathy வந்து சுபி கிட்ட போய் கேட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உழைப்பாளியா லஞ்சமான்னு பார்த்தா நான் வந்து ஐல் கோ வித் உழைப்பாளி. அவங்களுக்கு யார் எனக்கு உழைச்சாங்களோ அவங்கள ஒருத்தருக்கு தான் நான் தர்றதுக்கு இப்போதைக்கு நான் இதுவாக இருக்கேன் அப்படின்ற மாதிரி டேரெக்டாக சொல்கிறாங்க. Which means நான் உனக்கு தரமாட்டேன் அப்படின்றத சொல்லலை. பட் அவங்க வந்து இதை கேட்டதுக்கப்புறம் VJParvathy வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா நம்ம அதை வச்சு தான் வந்து டீல் பேசணும். ஸோ ரம்யாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லதெல்லாம் வந்து ரிஜெக்ட் பண்ணி உனது உடஞ்சிருந்தும் நான் உங்களை வந்து அப்ரூவ் பண்ணியிருந்தேன். உனக்காக எவ்வளோ விஷயங்கள் நான் பண்ணேன், எவ்வளோ க்ரோ த்ரூ பண்ணேன், எவ்வளோ கஷ்டப்பட்டேன், எவ்வளோ பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணேன். அதுவும் வந்து வாட்டர்மெலன் சாரை பக்கத்தில் வச்சுட்டு அவர் ஒரு பக்கம் ஒரு இது கேம் விளையாடுறாரு, அதெல்லாம் சமாளித்து உனக்காக நான் இப்படி பண்ணால் நீ இப்படி பண்ணுறிய அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு சுபி வந்து ரொம்ப காமாக ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் லைக் அதை அப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு பண்ண இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், ஊட்டி விடுறதா இருக்கட்டும், சாப்பாடு செஞ்சு எட்டுன்னு வரதா இருக்கட்டும், அதெல்லாம் நான் பண்ணேன். அதுக்காக நீங்கள் அந்த அப்ரூவல்ஸ்லாம் பண்ணீங்க. அதனால் அது வந்து ஒரு லஞ்சமாக தான் நான் வந்து பார்க்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு பண்ணது வந்து நான் உங்களுக்கு பண்ணதுக்காக நீங்கள் பண்ண விஷயமே தவிர்த்து அதுக்காக நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து மறைமுகமாக வந்து சொன்னாங்க. ஸோ இதை கேட்ட VJParvathy பார்த்தீங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகி லைக் அங்கேருந்து லைக் உன்னை என்ன பண்ணுற பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. Which means நீ பண்ணதெல்லாம் வந்து நான் வந்து எல்லாருக்கும் போட்டு உடைக்க போகிறேன் அப்படின்றத வந்து அவங்க சொல்லிவிட்டு அங்கேருந்து கோவமாக கிளம்புறாங்க. ஸோ உழைப்பாளிகளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்றத வந்து அவங்க திரும்பவும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் விஷயத்தை கேட்ட VJParvathy வந்து பார்த்திங்கன்னா செம்ம டென்ஷன் ஆகி, ஆமாம் நல்லவங்க வேஷம் மாதிரி போடுறாங்க, மதர் தெரசா இவங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சுபியை பற்றி லைக் என்னென்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து கொடுக்க முடியாது, ஒரு ஏமாற்றம் அவங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு உடனே அவங்க வந்து பர்ஸ்ட் அவுட் ஆகுறாங்க. அண்ட் then went out பண்ணுறதுக்கு கத்துறாங்க, அழுறாங்க, எல்லாரும் கூடயும் சண்டை போடுறாங்க. இப்போ லைவில் பார்த்தா கொஞ்சம் நார்மலாக ஆயிருக்காங்க. Let's wait and watch. இந்த பர்டிகுலர் விஷயம் பூதாகரமாக நாளைக்கு வேறு மாதிரி வெடிச்சிச்சு அப்படின்னா அதை பற்றின அப்டேட்டை நம்ம சேனலில் பார்ப்போம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.